நம்ம எல்லாரும் சிவபெருமான அப்பனே சிவபெருமான்னு சொல்லுவோம். ஆனா அந்த அப்பன் சிவபெருமானே ஒருத்தவங்கள அம்மான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் காரைக்கால் அம்மையார். காரைக்காலுங்கிற ஒரு நகர்ல பரமதத்தனும் புனிதவதியும் இதே இல்லறம் நடத்துகிறார்கள். அப்ப பரமதத்தனுடைய நண்பர்கள் இரண்டு மாம்பழங்களை கொடுக்கறாங்க. அதை பரமதத்தன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறார். சோதிப்பதையே வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கும் சிவபெருமான் அடியார் கோலத்துல புனிதவதியோட வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்க. புனிதவதியாரும் இரண்டு மாம்பழங்கள்ல ஒரு மாம்பழத்தை மட்டும் கொடுக்குறாங்க. அவங்க பாட்டுன்னு சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்ப மதிய உணவுக்காக பரமதத்தன் வீட்டுக்கு வராங்க. உணவோடு சேர்த்து இன்னொரு மாம்பழத்தையும் பரிமாறுறாங்க. அதை பரமதத்தன் சாப்பிட்டு, இது ரொம்ப சுவையா இருக்கு புனிதா, இன்னொரு மாம்பழம் கொடுத்தல்ல அதையும் எடுத்துட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. புனிதவதியாரும் சமையல் அறைக்குள்ள போய் இறைவன் கிட்ட வேண்டுறாங்க. அப்பா, இப்போ இவரு இன்னொரு மாம்பழம் கேட்கிறாரே, நான் என்ன பண்ண வேணும்? என்ன அதிசயம், வானத்துல இருந்து திடீர்னு ஒரு மாம்பழம் வந்து அவங்க கையில விழுது. அதை எடுத்துட்டு போய் பரமதத்தன் கிட்ட கொடுக்குறாங்க. அதை பரமதத்தன் சாப்பிட்டு, இது முன்பு சாப்பிட்ட பழத்தை விட ரொம்ப சுவையா இருக்கே, அது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. புனிதவதியாரும் நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பரமதத்தன், என்னால் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாது, கடவுளாகத்தான் பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நாட்டுக்கு போறாரு. புனிதவதியாரும் பாண்டிய நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் பரமதத்தன் புனிதவதியை பார்க்கும் பொழுது நெடுஞ்சான் குடையாக அவருடைய காலில் விழறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த புனிதவதி, இனி எனக்கு இந்த இல்லற வாழ்க்கை இல்லை, அழகு கோலம் உடுத்து பேயுரு வேண்டுகிறார். பேயுரு கொண்டவராய் அற்புத திருவந்தாதி திருவிரட்டை மணிமாலை திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் பாடுகிறார். அப்பொழுது கைலாயத்திற்கு சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இறைவன் நுழையும் இடத்தில் காலால் நடப்பதா என்று யோசித்து தலையால் நடக்கிறார், கைலாயத்தை கடக்கிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த உமையம்மை இவள் யார் என கேட்டார். அதற்கு சிவபெருமான் சொன்னார், இவள் நம்மை பேணும் அம்மைக்கான் என்று. நம்ம சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தா பார்த்திருப்போம், அங்க நாயன்மார்கள் சிலை வச்சிருப்பாங்க. அதில் அமர்ந்திருக்கும் ஒரே அடியார் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். தாய் என்று அழைத்தால் மட்டும் போதாது என்று தன் கண் முன்னாலே அமர வைத்து அழகு பார்த்தார் சிவபெருமான். காரைக்கால் அம்மையாரை பற்றி கடுகளவாவது என்னால் இயன்றவரை உங்களுடன் பகிர்ந்திருப்பேன் என்று நினைக்கிறேன். எனவே என்றென்றும் காரைக்கால் அம்மையாரை வணங்குவோம், வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.